ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருவடி ஞானம்
சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிவலை மீட்கும், திருவடி ஞானமே சித்தி முக்தியே. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஹனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அக்னிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழகடி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடவுள் சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கணப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர்தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌமார சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாசிவர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குருவை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குருமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோகமாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூரமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜடாமார் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமார் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரமணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாராயண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மீனாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் வீரமகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூடை கண்ணார் திருவடிகள் போற்றி. ஓம் போக மகர்ஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்டரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முக்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌனசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகர்ஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிரி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி
ஓம் எண்ணிலா கோடி சித்தர் ரிஷிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் லோகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி அகத்திய
காப்புத்தானே.
அட்டமாசித்தி தந்து
அருள் புரியவும் சித்தர்கணம் எல்லாம் எனக்கு அருளிறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ சீடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைத்த ஓனா ஜோதி நயனத்தோடு நடமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரியவும் மாவேகமாக மெய்யவராத சிங்கமே வரவேண்டும் என்ன அருகே மாமனோடி வாழும் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. மகான் மஸ்தான் திருவடிகள் போற்றி. அகத்திய மகரிஷி போது அஷ்ட சித்தர்களை கொள்கைவார் அகத்தியரை காசாய வேதமிவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை என்னிருந்து மேலே செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தான் எங்கெங்கு பெருந்தயோகி ஆயிரத்தி அண்டமெல்லாம் ஆணையாச்சே. கேட்பதெல்லாம் தருகின்ற என் தாயே, எனது தந்தையே, எனது தெய்வமே, தயவுடைய தயாபரனே, முருகா, என்னை காத்து ரட்சிக்க வேண்டும். உமது திருவடியை உருகி தியானித்து உனது அருளை பரிபூர்ணமாக பெற்றிட அருள் செய்யுங்கள் அரசே.
கண்ணே, என் கண்மணியே, கனித நற்கனியே, கனிரசமே, கற்கண்டே, கற்பூர தீபமே, ஒளி விளக்கே, ஒளிச்சுடரே, உண்மை பொருளே, மெய்ஞான ஆனந்தமே,
வேதமே, வேத வித்தகனே, வேதத்தின் உட்பொருளே, ஞானமே பொருளே, முருகா, உன் திருவடியை பூஜித்து ஆசி பெற அருள் செய்யுங்கள்.
சொல்லான
பேரான அருள்கின்ற பெருந்தெய்வமே, ஞான திருவருளே, ஞானானந்தமே, ஞானத்தின் விளக்கமே, ஞான வடிவமே, ஞான தலைவனே, முதுபெரும் தலைவனே, மோன முதல்வனே, முக்திக்கு வித்தான குருபரனே, குமரகுருவே, பாலகுருவே,
சிங்காரவேலா தண்டாயுதபாணி தெய்வமே, செந்தில் நாதா, திருக்குமரா, உமைபாலா, சிவமைந்தா, சக்தி மைந்தா, சதாசிவ நிலை வந்த சிவயோகியே, அன்பர் குறை தீர்க்கும் அருமருந்தே, இன்னல்களை கழியும் தெய்வமே, துன்பங்கள் போக்கின்ற எங்கள் தாயே,
தயவுடைய தெய்வமே,
தயாநிதியே, தற்பதமே, பொற்பதமே, தனிகளில்லா தனிப்பெரும் தலைவனே, அகத்தியரின் ஆதிகுருவே, சித்த சபை தலைவனே, ஞான சூரியனே, சோதி சுரூபனே, சுப்பிரமணிய தேவா,
முருகா, சத்குருநாதா, சாந்த சுரூபியே, உமது திருவடியை பற்றி பூஜித்து ஆசி பெற நீரே எனக்கு அருள் செய்ய வேண்டும் ஐயா.
என் அறிவுக்கு அறியா விளங்குகின்ற அற்புதமே, என் உணர்வே, என் உணர்ச்சியே, எனது இன்பமே, ஈடிணையாத தலைவனே,
உமது திருவடியை பற்றி பூஜை செய்த அருள் செய்யுங்கள் ஐயா.
கைகளால் செய்த பாவத்தையும்,
கைகளால் செய்த பாவத்தையும், சிந்தையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், செயலால் செய்த பாவத்தையும், உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும், எல்லா பாவங்களையும் நீக்கி, என்னை காப்பாற்றும் முருகா.
சிந்தையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், செயலால் செய்த பாவத்தையும், உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும், எல்லா பாவங்களையும் நீக்கி, என்னை காப்பாற்று முருகா.
குருவென்ன அன்னமது கொடுப்போன் ஆசான் குணமான தந்தை தாய் அவனே ஆகும். உருவான குலதெய்வம் அவனே ஆகும். குருவென்றும் தோன்றாத பரமேயாகும். திருவான லட்சுமியும் அவனேயாகும். தேட்டமுள்ள பலருசியும் அவனேயாகும். தருவான தருக்களெல்லாம் அவனேயாகும். சதகோடி
என் தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா,
தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து,
என்னையும்
ஒரு பொருட்டாக
மதித்து,
ஒரு பார்வை பாரு தாயே, ஓர் அறிவு முதல்
ஒரு பார்வை பாரு தாயே.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை
ஆறு அறிவு வரை, உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும்,
உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும்
அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே,
அடியேன் தொண்டு செய்ய
ஆசைப்படுகின்றேன் தாயே.
அதற்குரிய அறிவும், பரிபக்குவமும்,
அதற்குரிய அறிவும்,
பரிபக்குவமும், உடல் பலமும், மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
உடல் பலமும், மனபலமும், தந்து அடியேன் செயல்பட, அருள் செய் தாயே முருகா, கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத,
கனவிலும் பிற உயிர்களுக்கு
தீங்கு செய்யாத அறிவும், பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
அறிவும், பரிபக்குவமும், தந்து அருள் செய் தாயே, வெற்றிவேல் முருகனுக்கு ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு ஆறுமுக அரங்கனுக்கு முழுமை ஞானம் மலரும் தேசிகனுக்கு ஆறுமுக அரங்க மகா தேசிகனுக்கு அகில மாற்றம் தரும் குரு ராசானுக்கு ஆறுமுக அண்ணலுக்கு குலம் காத்த தலைவனுக்கு முருகனாய் வந்த வள்ளலுக்கு மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு துறையூர்.
அரகரா அரகரா. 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 அரகரா அரகரா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய
ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
ஆசானே முருகா அரங்கா இந்த பாவிக்கு வாழ்வளிக்கும் என் தாயே என் தந்தையே என் தெய்வமே என் வாழ்வே என் வளமே ஒப்பற்ற தெய்வமே ஒளி விளக்கே ஒளிச்சுடரே உண்மை பொருளே மெய்ஞான ஆனந்தமே கருணைக் கடலே ககனமாமணியே அற்புத சுடரே ஆனந்த ஜோதியே அகிலமாளும் ஐயனே கருணைக் கடலே கார்த்திகை தீபமே மாணிக்க மலையே மரகத ஒளியே தரணியாளும் தயாபரனே போற்றி போற்றி.
ஆசானே முருகா அரங்கா இந்த பாவிக்கு வாழ்வளிக்கும் என் தாயே என் தந்தையே என் தெய்வமே என் வாழ்வே என் வளமே ஒப்பற்ற தெய்வமே ஒளி விளக்கே ஒளி சுடரே உண்மை பொருளே மெய்ஞான ஆனந்தமே கருணை கடலே ககனமாமணியே அற்புத சுடரே ஆனந்த ஜோதியே அகிலமாளும் ஐயனே கருணை கடலே கார்த்திகை தீபமே மாணிக்க மலையே மரகத ஒளியே தரணியாளும் தயாபரனே போற்றி போற்றி.
முருகா சரணம்.
முருகா சரணம்.
அரங்கா சரணம்.
அரங்கா சரணம்.
அகத்தீசா சரணம் சரணம்.
அகத்தீசா சரணம் சரணம்.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
அகத்தீசா அபயம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
ஆறுமுக பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கா அபயம்.
அரங்கா அபயம்.
ஆறுமுக அரங்
அரங்கனே அபயம் அபயம்.
அரங்கனே அபயம் அபயம்.
ஆறுமுக அரங்கனே அபயம் அபயம்.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் முருகா.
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 ஓம் சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவணஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூலதேவாய நம.
ஓம் திருமூலதேவாய நம.
ஓம் சுகபிரம்மதேவாய நம.
ஓம் சுகபிரம்ம தேவாய நம.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்க முருகா.
ஓம் அரங்க முருகா.
முருக அரங்கா.
முருக அரங்கா.
ஓம் ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பிரம்மணே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பிரம்மணே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பிரம்மணே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய அருணகிரிநாத தேவாய நம.
சிவாய அருணகிரிநாதர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்த தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய மாணிக்கவாசகர் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய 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 நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 குருவே துணை.
குருவே துணை.
குருவே சிவம்.
குருவே சிவம்.
சத்தியமே அகத்தியம்.
சத்தியமே அகத்தியம்.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம். ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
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 ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
ஓம் அரங்கா.
எனது தாயே, எனது தந்தையே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, இந்த பாவிங்களை ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
எனது தாயே, எனது தந்தையே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, இந்த பாவிகளை ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
நீங்கள் பெற்ற இந்த பேரின்ப பெருவாழ்வை அடியேன் பெற ஆசைப்படுகின்றேன் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்ப பெருவாழ்வை அடியேன் பெற ஆசைப்படுகின்றேன் தாயே.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய்யுங்கள் தாயே.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய்யுங்கள் தாயே.
உங்கள் திருவடியை தினமும் மறவாமல் மனமுருகி தியானிக்கும் வாய்ப்பை
உங்கள் திருவடியை தினமும் மறவாமல் மனமுருகி தியானிக்கும் வாய்ப்பை தாருங்கள் தாயே.
தாருங்கள் தாயே. பசித்த ஏழைகளுக்கு மனமுகுர்ந்து தர்மம் பண்ணும் வாய்ப்பை
பசித்த ஏழைகளுக்கு மனமுகுர்ந்து தர்மம் பண்ணும் வாய்ப்பை
நீரே தர வேண்டும் தாரே தாயே.
நீரே தர வேண்டும் தாயே.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
உங்கள் திருவடி கொத்தடிமையாக இருந்து
உங்கள் திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்ற அருள் செய்யுங்கள் தாயே.
தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்ற அருள் செய்யுங்கள் தாயே. என் சொல், செயல், சிந்தனை அனைத்திலும் நீரே சார்ந்திருந்து
சொல், செயல், சிந்தனை அனைத்திலும் நீரே சார்ந்திருந்து
அடியேன் பாவியாகாமல் காக்க வேண்டும் தாயே.
அடியேன் பாவியாகாமல் காக்க வேண்டும் தாயே.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் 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 வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
அரங்கா அடிமைக்கு ஞானம் சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
இந்த பூஜையில் கலந்துக்கிட்ட எல்லாத்துக்கும் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ்ந்து மரணமில்லா பெருவாழ்வும் பெறுவதற்கு குருநாதரையும் ஒம்பது நவகோடி சித்தரிசிங்களையும் ஒரு நிமிஷம் வேண்டிக்கிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலர்கொண்டான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவம்தான், வாழ்கவே வாழ்க மனமெல்லாம் பாதமே. ஓம் அரங்கா.